நாம் இப்போ வளையல் மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். வளையல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அந்த வளையலை கட்டுறதுக்கு உள்ளன் த்ரெட் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து வளையல் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்து செக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் த்ரெட் வந்து பார்த்திங்கன்னா 4 த்ரெட் வர மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் த்ரெட் விட்டு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வளையல் வச்சுட்டு நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வளையல் எப்போவுமே நாட் போட்டு எடுப்போம். அதே மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்த வளையல் வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டோட கீழ் பக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு த்ரெட் இருக்குது பார்த்திங்களா, அது ரெண்டு ரெண்டு த்ரெட் வர மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு த்ரெட்டை வந்து கீழ் பக்கத்துலேருந்து மேல் பக்கமாக அந்த ரெண்டு த்ரெட்டுக்கும் சென்டர்லேருந்து வெளியே வர மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே நம்ம வந்து கட்ட போகிறோம். கண்டினியூஸாக இதே சேம் ப்ரொசீஜரில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், தொடர்ந்து நம்மளோட வளையலை வந்து கட்டிகிட்டே வந்துடலாம். இந்த மாதிரி தான் ஃபுல்லாக வந்து கட்டணும். உங்களுக்கு தேவைப்படுற அளவு லென்த்தில் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். ஃபுல்லாகவே இதே சேம் ப்ரொசீஜர் தான். லாஸ்ட்டு வளையல் வச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டு வளையலையும் நாட் வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நாட் போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட் இருக்க த்ரெட்டையும் உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருங்க. நம்மளோட